தோசை ஊற்ற போகிறேன்.
அம்மா வாமா, வா மேல வா.
யார்?
தோசை ஊத்துறது எத்தனை தடவை கேட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அன்பு இல்லம். இது ஒரு சண்டே எடுத்த வீடியோ தான். வீடியோ பாதிக்கு வந்து நான் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் அப்படியே கொடுத்துருப்பேன். இன்றைக்கி சண்டே என்னென்னலாம் செஞ்சோம், எப்படியெல்லாம் போச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கட் பண்ணுறேன். எனக்கு நான் மாடலர் கிச்சனாக மாற்றணும்னு ஆசை. ஒரு நாள் நாள் ஒரு நாள் இந்த கிச்சனை வந்து நான் மாடலர் கிச்சனாக மாற்றிடுவேன். இப்போதைக்கு நம்மளால் இதான் ஒட்ட முடியும். இது வந்து நல்லா இருந்துச்சு டைல்ஸு. இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒன்று தான் வாங்கிட்டு வந்துட்டேன். அது
இதுதான் ஆர்டர் போட சொன்னீங்களா?
அது அந்த பிளாக் கலரில் இருக்கும். Poor people styles. First first tiles ஒட்டி பால் காய வைக்கிறேன். இதை காட்டி இது எதுக்கு வச்சு விஷம் இல்லை, பிரியாணி செய்யறதுக்கு.
இருக்கு. பிரியாணி நல்லா இல்லாம இருக்கட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
பிரியாவுக்கு அரிசி இருக்கா? இந்த அளவுக்கு வந்து இதுலேயே ரெண்டு கப்பு ரெண்டு குண்டா அரிசி ஊற்றினோன்னா, சரி தண்ணி ஊற்றினா அதுதான் என்னோட அளவு.
நல்ல அளவு.
ஒரு கிலோ பிரியாணிக்கு மடமடன்னு கிழவங்க
கொஞ்சம் நேரம். எங்க அம்மா ஒரு நிமிஷம் இங்க பார்த்து சொல்லு.
ஏனடி வந்து
அம்மா இங்க பார்த்து சொல்லு.
இரு பார்க்குறேன். இது காயட்டுமா? இவளுக்கு மசாலா பண்ணுறேன். மஸ்
ஆமா,
பண்ணணும் என் தங்க பிள்ளைக்கு.
உள்ள காட்டுங்க.
பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை. இது வந்து சிக்கன் எல்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. தயிர் பச்சடிக்கு இது கிரேவி தாளிச்சு விட்றதுக்கு. ஒரு கிலோ அளவுக்கு பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ சோம்பு, அன்னாச்சி மொக்கு, பட்டை, கிராம்பு எல்லாமே இதில் போட்டிருக்குது. இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் இவ்வளோ தண்ணி இருக்குது, இவ்வளோ அரிசி இருக்குது அப்படின்னா இந்த அளவுக்கு ரெண்டு கப்பில், இந்த கப்லேயே ரெண்டு கப்பு தண்ணி வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றி சிக்கன் கிரேவிக்கு தாளிக்கலாம். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு இதெல்லாம் வதங்க. பிரியாணிக்கு நல்லா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி, சாரி எண்ணெய். பாத்திரம் சூடாக இருக்குது. எண்ணெய் இந்த அளவுக்கு, இதில் ஒரு நூற்றம்பது எம்எல் இருக்குது எண்ணெய் ஊற்றி காட்டு எங்கேயா எண்ணெயெல்லாம் ஊற்றி தாளிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம்
சொல்லு.
அரிசியை வந்து ஊற வச்சிடணும்.
இல்லை பின்ன
எல்லாம் பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் மூணு இது ரோஸ் பெட்டல்ஸ். மணம் அப்படியே கம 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 கமன்னு இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதாவது வெங்காயம் அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இது வதங்கட்டும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சா? இப்போ மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அளவாக நமக்கு தேவையை பார்த்து போட்டுக்க வேண்டியது. அப்புறம் மல்லித்தழை, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா,
மயிராமா மயிர்.
கொஞ்சம் அது கொஞ்சம் தயிர், ம் அப்படியே வை. கொஞ்சமாக உப்பு போடுறேன். பிரியாணிக்கு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா இதுவே நல்லா சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கணும். அதான் பிரியாணி. போதுமா? சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கிளறணும். கலர் தெரியுதா? நல்லா இந்த கன்சிஸ்டன்சி தான் பிரியாணியோட டேஸ்ட்டையே தூக்கி காட்டும். அவ்வளோதான் அளந்த அரிசி ஒரு கப். அப்போ இதில் வந்து இந்த அளவுக்கு அரிசி இருந்ததா, இந்த அளவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி தண்ணி கொஞ்சம் நிறுத்திக்கிறேன். வேணும்னா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தயிர், லெமன், தக்காளி எல்லாம் இருக்கிறனால தண்ணியை கொஞ்சம் நிறுத்திக்கலாம். தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இதைய நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு பார்க்கணும். உப்பு கக்கிற மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, நான் போட்டுக்கிறேன். உப்பு கலக்கி விட்டுட்டு பார்த்துக்கலாம். மூடியை போட்டு மூடி வைக்கிறேன். சிக்கன் கிரேவிக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. ஓப்பன் பண்ணுறேன். நல்லா கொஞ்சம் க்ளோஸாக கட்டு. அவ்வளோ. இப்போ டீ போட்டுடலாம்.
ஓ,
அரிசி மட்டும்தான்.
அப்பாவோட நல்லா இருக்குன்னு செய்யற. ஆ அம்மா, பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா?
பிரியாணி வந்துருச்சுன்னு பார்க்கலாமா?
வா. வா.
ரொம்ப கிளற வேண்டாம். இப்போதைக்கு தம்மில் போட்டுருணும், இல்லைன்னா குழஞ்சிரும். இதை தோசைக்கல்லை வச்சு இதை மேலே வச்சு இந்த தண்ணியை வச்சுட்டு அப்படியே இதில் வச்சுன்னா நல்லா டைட்டாக அமர்ந்துக்கும். ஆவி வெளியே போகாது. இங்கே கட்டும். கொஞ்சம் அப்படி லேசாக ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சிட வேண்டியது. மசாலா ஊற்றிடலாம். எல்லாம் இதை அப்படியே உடையாமல் கிளறணும். நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஆறணும் ஆறு பிரியாணி
உனக்கு வந்து இப்படிலாம் போட மாட்டாங்கடி.
டேஸ்ட்டுக்கு இந்தா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ரெண்டு பேரும்.
ஒரு நிமிஷம் இருமா, வர கை கழுவிட்டு.
இந்த
தெரியுமா?
காட்டெல்லாம் பொடி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
எங்க தள்ளு, நான் சூப்பராக இருக்குமா? ஓ, வேற லெவல் மனிதா.
இப்போ
ம்.
இங்கே இவ வேறு படாத பாடு பட்டுட்டு இருக்கிறது.
எனக்கு போய் கொண்டு வா. சரி, நானே போட்டுக்கிறேன். இன்னும் கிரேவி ரெடி ஆகலையா?
வீடியோ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு வாய்ஸ் ஓவர் இல்லாமல் அப்படியே கொடுத்துருப்பேன். பார்த்து எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரியாணி இந்த வாரம் ஃபுல்லாகவே என்னோடய ப்ரிப்பரேஷன் தான். எப்படி இருக்கிறங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.